ஏப்ரல் 14, சித்திரை 2. கரையற்றது. பேர் உணர்வாய்ப் பொலியும் பெரிய பொருளே, உன்னை எந்த வடிவத்திலும் அடக்க முடியாது என்பதை உணர்வேனாக. உணர்வு என்றும் அன்பு என்றும் அறிவு என்றும் எம்பும்போது நமது அனுபவத்துக்கு எட்டுவது ஒன்று உண்டு. அனுபவத்துக்கு எட்டுகிறது என்றாலும் நமது மனமும் மொழியும் அதற்கு எல்லை கட்ட வல்லவை அல்ல. மனம் அமைதி பெற்று அப்பேருணர்வில் திளைத்திருத்தல் வேண்டும். மனத்தினது செயற்கரிய செயல் இதுவே. உரையற்றதொன்றை உரை செய்யும் ஊமர்காள், கரையற்றதொன்றை கரை காணலாகுமோ? திரையற்ற நீர்போல் சிந்தை தெளிவார்க்கு புரையற்றிருந்தான் புரிசடையோனே. திருமந்திரம்.